சின்ன பொண்ணு.
ஆ அத்தை.
பக்கத்து கடையில வெண்டைக்காய் வத்த வாங்கிட்டு சொன்னனே, வாங்கிட்டு வந்துட்டியா?
அத்தை, வெண்டைக்காய் வத்தல போய் மனுஷன் கடையில வாங்குவானா?
ஏன் மனுஷன் வாங்காம மாடா வாங்கும்?
இல்லத்த, என்ன சொல்ல வந்தேன்னா, எங்க வீட்ல எல்லாம் எல்லா வத்தலும் அவங்களே தான் பண்ணுவாங்க. கடையில எல்லாம் போய் ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டோம்.
எப்பவுமே சின்ன பொண்ணுக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் ரொம்ப புத்திசாலி, ரொம்ப சிக்கனமா இருக்கிறவங்க, ரொம்ப அறிவாளி, எல்லாத்தையும் சரியா பண்றவங்க. அவங்க மாமியார் என்ன சொன்னாலும் எங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமான்னு ஒரே உங்க வீட்டு புராணம் தான். வெண்டைக்காய் என்ன விலை?
அத்தை, 60 ரூபா தான்.
60 ரூபாய்க்கு வெண்டைக்காய் வாங்கி நீ வத்தல் போட போறியா? பக்கத்து பெட்டி கடைக்கு போனா 20 ரூபா கொடுத்தாலே ரெண்டு கை நிறைய கொடுப்பான். போய் வாங்கிட்டு வா.
அத்தை, காசெல்லாம் இப்படி சும்மா சும்மா செலவு பண்ணக்கூடாது அத்தை. எங்க வீட்ல எங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, காசு என்ன மரத்துலயே காய்க்குதுன்னு.
அந்த கடையில போய் வத்தல் வாங்குறவங்கள மனுஷங்க கிடையாது, ஊர்லயே நீ ஒருத்தி தான் மனுஷி, அப்படித்தானே?
எத்தை, ஊரு உலகத்துல எல்லாரும் எப்படி பொழைக்காவன்னு போய் பாருங்க. நீங்க வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே வந்தாதானே. நீங்க தான் வீட்டுக்குள்ளேயே கிடைக்கல, பின்ன பக்கத்து வீட்டுல என்ன செய்தாவ, ஊர்க்காரங்க என்ன செய்தாங்க, எல்லாரும் எப்படி சம்பாத்தியம் பண்றாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரிய போகுது?
ஏண்டி அந்த வத்தலு தங்கமா வெள்ளியா? பார்த்து பார்த்து செலவு பண்ண வெண்டைக்காய் வத்தல் தானடி. ஒரு சாம்பாருக்கு வெண்டைக்காய் வத்தல் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது ஏன் தப்பு தான், ஏன் தப்பு தான். உன்னைய மருமகளா கொண்டு வந்துட்டு வத்தல் சாப்பிடணும்னு ஆசைப்படலாமா? உன்னை சொல்றதுக்கு நானே போய் வாங்கிட்டு வரேன்.
ஏத்தை, நீங்க போனா என்ன, நான் போனா என்ன, நம்ம வீட்டு காசு தானே செலவாகுது.
நேற்று பீட்சா எவ்வளோக்கு வாங்கினேன்?
என்னத்த, என் காத்துல ஏதோ விழுந்தது.
நேற்று பீட்சா எவ்வளவுக்கு வாங்கினேன்னு கேட்டேன்.
அத்தை, அது ஒரு 700 ரூபா தான் அத்தை.
மாசத்துக்கு எத்தனை தடவை பீட்சா வாங்குற?
அத்தை, அது ஒரு 2 இல்ல 3 தடவை.
ஏண்டி என் புள்ள கஷ்டப்பட்டு உழைக்கிறான், உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு 800 ரூபாய்க்கு பீட்சா. நான் 20 ரூபாய்க்கு வெண்டைக்காய் வத்த கேட்டோம்னா செலவாயிரும். சிக்கனமா இருக்கணும், எப்படி சிக்கனமா இருக்குன்னு 4 வீட்டுக்கு போங்க, 4 வீட்டுக்கு ஆளைங்க, அப்படித்தானே? சிறிது நேரத்திற்கு பிறகு. ஏ சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஒன்னும் இல்ல, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ எல்லா வேலையும் முடிஞ்சது அத்தை, போய் ரெஸ்ட் எடுக்க போறேன். சரி அத்தை, நீங்க எதுக்கு என்ன எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுறீங்க?
அது நீ ரொம்ப நெட்ட நெட்டேன்னு இருக்கியா, அதனால உன்னை சின்ன பொண்ணுன்னு உல்டா வச்சு கூப்பிடுறேன்.
அது சரி.
சரி, இன்னைக்கு வெயில் நல்லா இருக்கு, கூழ் வத்த போடுவோமா?
கூழ் வத்தலா? அதுக்கு ஊற வைக்கணும், அரைக்கணும், அதை போய் மாடியில ஊத்தணும், காய வைக்கணும், என்ன வேலை. ஐயோ, நைஸா கூழ் வத்தல் போடுமான்னு கேட்காவல, என்ன சொல்ல. எத்தை, கூழ் வத்தல வேணாம் அத்தை, இப்ப கூழ் வத்த எதுக்கு?
நீ தானே சொன்ன என் புருஷனுக்கு காசெல்லாம் செலவாகுது, பணம்லாம் செலவாகுது, சிக்கனமா இருக்கணும்னு. கூழ் வத்த ஊத்துவோமேட்டி, ஊத்தி 2 டப்பாலாம் அடைச்சிக்கிட்டோம்னா ஒரு 2 மாசம் ஓடிரும்.
எத்தை, கூழ் வத்தல ஊத்தாண்டா அத்தை. கூழ் வத்த வருத்தம்னா எண்ணெயெல்லாம் காலியா போயிரும். அப்புறம் ஒரு மாசத்துக்கு 5 பாக்கெட்டு 6 பாக்கெட்டு ஆகும். 1 லிட்டர் எண்ணெயே 160 ரூபா 170 ரூபான்னு விற்கான். எங்க போட்டு கூழ் வத்த போட? ஒன்றும் வேண்டாம்.
ஐயோ பாவோன்னு உன்னை ஒரு மனுஷியா மதிச்சு உன்கிட்ட சொல்ல வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும்.
ஏம்மா?
ஆ சொல்லுடி தங்கம், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீ எப்படிம்மா இருக்க?
எனக்கு என்னடி ராசாத்தி, நல்லா இருக்கேன். என்ன என்ன சாப்பாடு பண்ணீங்க, என்ன செய்றீங்க? அப்புறம் உங்க வீட்ல இன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது?
ஆமா, காலையில சப்பாத்தி, மத்தியானம் சாம்பார் வச்சு பொரியல் வச்சிருக்கேன். அத்தை வந்தாங்க, கூழ் வத்த ஊத்துவோமான்னு கேட்டாங்க. நீ சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுனா கொஞ்சம் கோவமா போயிட்டாங்க. அதான் எனக்கு மனசே கேட்கல. ஒருவேளை தப்பு பண்றோமோன்னு தோணுச்சு. அதான் திரும்ப உன்னை கூப்பிட்டேன்.
இங்க பாருடி, கவனமா இருந்துக்கோ. உன் மாமியாக்கு இப்பமே நீ எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் அவ உன்னை மதிக்கவே மாட்டா. கட்டில்ல உட்காந்துக்கிட்டு உன்னை ராஜ்யம் பண்ண ஆரம்பிச்சிடுவா. எல்லா வேலையும் மாமியார் தள்ளி, ஒரு வேலை நீ பார்க்காதே. உனக்கு உன் புருஷனுக்கு சாப்பாடு பண்ணணும், அதை மட்டும் பாரு. உன் துணியை மட்டும் அலசு. நீ சாப்பிட்டு தட்டை நல்லா அலசிட்டு கவுத்தி போட்டு வந்துரு. உன் மாமியா கை அலச வரும்போது வாஷ் பேஷன்ல ஒரு பாத்திரம் இருக்கக்கூடாது. இருந்தா தானே அவ தட்டை சேர்த்து அலசணும். அவ தட்டை வச்சுட்டு வருவா, நீ அலசிரு. கால் வலிக்கு கை வலிக்குன்னா அவ மருந்து போட்டு தேப்பா. கையில்ல கால் இல்ல நடக்க முடியாமையா கிடக்கா.
ம் சரிம்மா. ஆனா பார்க்க கொஞ்சம் பாவமா தான் இருக்கு.
என்ன பாவம், எப்பவும் 4 அடி தள்ளியே ஏறி. நீனா அவ கிட்டே வரக்கூடாது பாத்துக்கோ. ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்டு மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, உன்னை ஏமாத்திடுவா. எல்லா பணத்தையும் பிடுங்கி மவா விட்டு கொடுத்துருவா. பாத்துக்கோ, உன் கைக்குள்ளே வச்சுக்கோ. உன் புருஷன்கிட்ட நல்லா க்ளோஸா ஏறி உங்க அம்மா ஆகுமா அப்படி ஆகுமா இப்படி ஆகுமான்னு சொல்லிடு. ஆனா உன் மாமியா கிட்ட தள்ளியே இருந்துக்கோ. உன் மேல ஒரு பயத்தை வச்சுக்கோ. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிம்மா, நானும் அப்படிதான் இருக்கேன். நீ சொன்ன மாதிரியே தான் இருக்கேன். ஆனா என்ன, நேரமே போக மாட்டேங்குது. அவங்க டியூட்டி போய்ட்டுறாங்க, இருக்கிறது நாங்க ரெண்டு பேரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம அவங்க ஒரு மூலையில நான் ஒரு மூலையில இருக்கிறேன்.
இந்த பாரடி, நான் எது சொன்னாலும் அதுல 1000 அர்த்தம் இருக்கும், புரிஞ்சுதா?
சரிம்மா.
சின்ன பொண்ணுவின் தம்பியின் கல்யாணத்திற்கு பிறகு. என்னத்த சொல்றீங்க? நீங்க சொல்றதுல உண்மையா? ஆமா ஆமா, நான் சொல்றது உண்மைதான். பிரமோல இப்பதான் பார்த்தேன் பாத்துக்கோ. விஜயா என்னன்னா மருமக பக்கம் அவன் அஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு கையில கழுத்தை கைத்த கெட்டுதா, இன்னொரு பக்கம் அந்த பிள்ளை ரோகிணியா அவ அவங்க ஆத்தா கறி பின்னாடி சேர்ந்துடக்கூடாதுன்னு அவ ஒரு கையில கைத்த கெட்டுதா. எனக்கு சிரிப்பு பாத்துக்கோ. அவ அவளும் எங்களுக்கா, அவ அம்மா எங்களுக்கா. கடைசியில இவர் ரெண்டு பேரும் வேண்டான்னு போயிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ. இவர் ரெண்டு பேரும் என்ன செய்வாளுங்க? மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருந்தவன்னு வச்சுக்கோயேன், அந்த வீடு சந்தோஷமா இருக்கும். இது கூட தெரியல அவளுக்கு. ஆமாங்க அத்தை, உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைச்சா அந்த வீடு சந்தோஷமா இருக்கும். காலையில நீங்கள் நானும் சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நான் சொல்ல சொல்ல கேட்காம என் கூட சேர்ந்து வேலை பார்த்தீங்க. நான் வீடு பெருக்கிறேன்னு நீங்க மாப் போட்டு முடிச்சிட்டீங்க. நான் துணி அலசி வச்சிருந்தேன், நீங்க காய போட்டீங்க. இன்னைக்கு என்னத்த திடீர்னு கூழ் வத்த ஊத்தணும்ட்டீங்க? அது ஒண்ணும் இல்லம்மா, வயசாயிட்டு நான் சும்மா தானே இருக்கேன். நீ காய்ச்சி கொடுத்து நம்ம ரெண்டு பேரும் ஊத்தி வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, காஞ்சோன்னு 2-3 மாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டது இன்னும் 6 மாசம் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். நிறைய இருக்கு, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கு. லேசா வாயில வச்சு பார்த்தேன், என்ன அருமையா இருக்கு. சாம்பார் வச்சு அவசரத்துக்கு ஒரு கூழ் வத்த வறுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோ, அப்படி இருக்கும் பாத்துக்கோ. ஆமா அத்தை, எங்க அம்மாவும் அடிக்கடி வத்தெல்லாம் நிறைய போடுவாங்க. ஆமா, இந்த காலத்துல யார் வத்தல் கூழ் வத்தெல்லாம் ஊத்துறா? ஆனா உடனே கடையில போய் வாங்கிக்கிடுதாவ.
கடையில் வாங்கினோம்னா அது எண்ணி எண்ணி பார்த்து பொரிக்கணும். வீட்டில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, தாராளமாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செஞ்சுக்கலாம். அது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் பார்த்துக்கோ. இங்கே பாரு மருமோளை, நான் வயசாகி நான் போய் சேர்ந்துட்டாலும் நான் சொல்லிக் கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும். நாளைக்கு அம்மாவா மருமவா யார் வந்தாலும் ஒத்துமையாக இருக்கணும், புரியுதா? காசை தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடாது. அத்தை, நீங்க எனக்கு மாமியாரை கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இல்லம்மா, நீ எனக்கு மருமகளா கிடைக்க தான் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஊர் உலகத்துல மாமியா மாற மருமக்க மாற மதிக்கிறதே கிடையாது, கிட்ட உட்காந்து பேசுறதே கிடையாது. நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு எத்த நேரம் மூமெண்ட்டுக்கு சோய் விளையாடுவோமா, எத்த சீட்டு விளையாடுமா, எத்த அது விளையாடுமா, எத்த இது விளையாடுவோம்னு சொல்றத பத்தியா எனக்கு ஏதோ என் ஃப்ரெண்டுங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கு. நீ எனக்கு மருமவா இல்லை, எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு தான். <laughs> அத்தை, அப்புறம் அந்த கோல்டுக்கு சீட்டு கட்டினீங்கல்ல, அது எத்தனை கிராம் வந்திருக்கு? மருமோளே, அது ஒரு 4 பவுனு முழுசா வரப்போகுது. இன்னும் ஒரு 2 கிராம் சேர்த்து 4 பவுன் வந்துடும். அத்தை, அதில் உனக்கு நெக்லஸ் செஞ்சு போடுறேன், சரியா? இல்லத்த, அதெல்லாம் வேண்டாம். அந்த காலத்துல கழுத்துக்குள்ள ஒன்று போடுவாங்கல்ல, அது பேர் தெரியல, அட்டிகைன்னு நினைக்கேன். அது உங்களுக்கு அழகா இருக்கும், அதுதான் வாங்கணும்னு நான் போட்டேன். அதெல்லாம் முடியாது, நான் சொல்றதை நீ கேட்கணும். நான் தான் உனக்கு வாங்கி கொடுப்பேன். சரிங்க அத்தை. ஆனா ஒண்ணு, உங்க டேஸ்ட் என் டேஸ்ட்டை விட ரொம்பவே மாடர்னா இருக்குதே. அப்படியா?
அட பாவி அம்மா, நீ உன் மருமோட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்க, என்ன மட்டும் உன் மாமியா கிட்டேயே போவாத, நாலடி தள்ளி இரு, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், ஃப்ரெண்டா பழகாதன்னு. நீ என்னமோ உன் ஃப்ரெண்டு கூட இந்த மாதிரிலாம் பழகிட்டு இருக்க. அம்மா.
ஏய் வா வா வா, வந்து உட்காரு. அண்ணி வாங்க அண்ணி, உட்காருங்க.
ஏமா அப்படி பண்ண? ஏமா என்னையும் என் மாமியாரையும் பிரிச்ச?
நான் என்னடி பிரிச்சேன்?
மா, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத. மாமியானா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீ மட்டும் அண்ணி கூட கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்க. சரி, ஏதோ 4 பவுன் 5 பவுன் பேசிக்கிட்டு இருந்தீல, அது என்னது?
அண்ணி அது வந்து, நீ பேசாம இரு மருமோளை. இந்த பாருட்டி, எனக்கு என் மருமோளுக்கு 1000 இருக்கும், உனக்கு கெட்டி கொடுத்தாச்சு. இன்னும் இந்த வீட்டுக்குள்ள வந்து அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. நான் என் மருமோளை தாங்குவேன், என் மருமோளை என்னை தாங்குவா. உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ.
ஏம்மா, 4 பவுன் சேர்த்திருக்க, இதை கூட நீ என்கிட்ட சொல்ல மாட்டுக்க. அடுத்த ஆளாதான் என்ன பார்க்க. ஆனா நீ மட்டும் ஏமா காலையில என்ன பொங்குனே, மத்தியானம் என்ன பொங்குனே, உன் புருஷன் என்ன சொன்னாரு, உன் மாமியா என்ன சொன்னா, எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு என் குடும்பத்துக்குள்ள நாட்டமா பண்ண. என் சொந்தம் பந்தம் புருஷன் வழி சொந்தக்காரங்க ஒருத்தர் கூட என்ன பழக விடல. இங்க வந்து பார்த்தா உன் மருமக கூட கொஞ்சிக்கிட்டு கிடக்க.
இந்த பாருட்டி, நான் என்ன உன் கையை பிடிச்சி தடுத்தனா? உங்க சொந்த பந்தம் கூட பழகாதீங்க, உங்க சொக்காரர் கூட இருக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னனா? என்னமோ உன்னை கட்டி பிடிச்சி நீ போகக்கூடாதுன்னு அழுத மாதிரி சொல்ற. சரி, நான் சொல்லியிருந்தாலும் உனக்கு மூளை எங்க போச்சு? அதான் உன் குடும்பம்னு உனக்கு தெரியும். ஏன் பேச்சு கேட்டு நீ எதுக்கு ஆடுன? அண்ணி, என்ன கோவம் இருந்தாலும் அதே மரியாதை இல்லாம பேசாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது.
மக்களே பாத்தீங்களா, இந்த மாதிரிதான் அம்மா மாரு நம்மளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க வீட்டுக்குள்ள ஒண்ணு நடக்கும். எல்லா அம்மா மாரும் இல்ல, ஒரு சில அம்மா மாரு இப்படிதான் இருக்காங்க.
தான் மாவ வீட்டுல என்ன நடக்குன்னு நாட்டாமம் பண்ணிட்டு கடைசியில ஏதாவது விபரீதமா வந்ததுன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, என் பேச்ச நீ ஏன் கேட்ட, உன்னை நான் கேட்க சொன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அட்வைஸுங்கிற பேர்ல அடுத்தவங்க உங்க வாழ்க்கையை அழிக்க நீங்களே வழி விட்டுறாதீங்க. எது நல்லது எது தப்புன்னு யோசிச்சு முடிவெடுங்க. சுயமா இருங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா விடையும் மாமியா விடையும் தனித்தனியா வச்சுக்கோங்க. அம்மா வீட்டுக்கு நல்ல பொண்ணாவும் மாமியா வீட்டுக்கு நல்ல மருமகளாகவும் இருங்க. ஆக மொத்தம் உங்க குடும்பத்துக்கு நீங்க தலைவியா இருங்க. உங்க அம்மாவை தலையிட விட்டுறாதீங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.